ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. விருச்சிக ராசிக்கோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? தைரியஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல கேது பகவானும் இருக்கிறாங்கங்க. விருச்சிக ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சுக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்கங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க இவங்கங்க. செவ்வாய ராசி அதிபதியா கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமா ஏற்பட்டிருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாரும் விருச்சிக ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள் அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்கங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவினும் கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய நல்ல மனசு உடையவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. இந்த விரயசனி மூலமாகவும் பாதசனி மூலமாகவும் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் தாங்க அதிகமா ஏற்பட்டிருந்திருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. ஆனா தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டா பார்க்கப்படுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நாம முழுசா பாக்குறோமுங்க. இந்த இனி வரக்கூடிய காலகட்டத்துல எந்த ஒரு மாற்றமே வந்த மாதிரி தெரியல சாமி. கடந்த காலகட்டங்கள்ல எப்படி கஷ்டம் இருந்ததோ அதே மாதிரிதான் இந்த இந்த காலகட்டத்துல இருக்குது. அப்படி நல்லது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க கேட்கறது புரியுதுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை அடுத்து வரக்கூடிய தொண்ணூறு நாட்களுக்கு இதனுடைய பலன்களானது கிடைக்க போகுதுங்க. இது உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த இடைப்பட்ட தொண்ணூறு நாட்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாட்களா பார்க்கப்படுதுங்க. இந்த வீரபத்திர ராஜயோகம் மூலமா உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க இந்த பொருளாதார ரீ இழந்த பொருளாதார ரீதியா நிறைய சிரமப்பட்டிருப்பீங்க, பொருளாதாரத்தை இழந்திருப்பீங்க. இது அனைத்தும் இந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள மீண்டும் நீங்க பெறக்கூடிய ஒரு காலகட்டமா பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாட்களா ஒண்ணு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அது கிடைக்குமா கிடைக்காதா அதற்கான முயற்சி எல்லாமே பண்ணுவீங்க. ஆனா தற்பொழுது இந்த இடைப்பட்ட நாட்கள்ல அது நிச்சயம் உங்களை தேடி வருமுங்க. அடுத்ததா சனியுடைய வக்கர நிவர்த்தி, குருவுடைய வக்கர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு கிட்டத்தட்ட ஐந்து பயிற்சியானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு நடக்க போறதுனால முதலாவதா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அது என்ன சாமி சனியுடைய வக்கர பயிற்சி, இது ஒண்ணுமே தெரியலையே, யாருமே சொன்ன மாதிரி தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சனி பகவான் தற்போது மீன ராசியில இருக்காருங்க. அங்கிருந்து வக்கர நிவர்த்தி அடையிறதுனால இத்தனை நாட்களா கெட்டது மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த சனி பகவான் தற்போது உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிக்க போறாருங்க. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா குருவுடைய வக்கர நிவர்த்திங்க. உங்களுடைய ராசியில இத்தனை நாட்களா ரெண்டாம் இடத்துல இருந்தனாலதான் பொருளாதார ரீதியா நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் நீங்க அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. தற்பொழுது ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துல லக்னஸ்தானத்தை நோக்கி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடக்க அடையிறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு நடக்க போகுதுங்க. கடைசியா ராகு கேது பயிற்சிங்க. ஐயோ ராகு கேது பயிற்சியா சொன்னாவே எல்லாருமே பயப்படுவாங்கங்க. அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நினைச்சு ஒரு நெகட்டிவான தாட்டு தான் மக்கள்கிட்ட அதிகமா இருக்குதுங்க. அது அப்படி கிடையாதுங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்திருக்குமுங்க.
என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவீங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும். அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போகும், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும், பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு வேலை கிடைக்க போகுதுங்க. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி ஜாப்போ ஒரு பிரைவேட் ஜாப்போ இல்ல பேங்க் ஜாப்போ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. அதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுக்கு முழுவதுமாக இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமோ இல்ல கூடயோ கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகுமுங்க. லாபம் அதிகமா கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குமுங்க. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவமுங்க. அடிச்சு புடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து விடுற நிறைய நபர்கள் இருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் பாத்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம்னு இருக்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது ஆண்களுக்கு தான் அதிகமா ஏற்பட்டிருக்குமுங்க. இது அனைத்தும் முழுவதுமா உங்களுக்கு தற்பொழுது நிவர்த்தியாகி விரைவில் நீங்க திருமணம் வாங்கி திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த நபர்கள் அடுத்து ரெண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க.
அப்படி ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ரெண்டாவது திருமணம் வந்து யோசிக்காம இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்ப இருக்கிற காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையுமுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நபர்கள் பாத்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் போகாத ட்ரீட்மெண்ட் இல்ல, மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்ல சாமி அப்படின்னு நிறைய நபர் சொல்றீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டாகுமுங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. உங்களை விட்டு போன உறவுகள், அதாவது குடும்ப உறவுகளா இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், இல்ல நண்பர்களா இருக்கட்டும், இவங்க அனைத்தும் அனைவரும் பாத்தீங்கன்னா உங்களுடைய மீண்டு வந்து உங்களை தேடி வர போறாங்கங்க. நீங்க தேடவே மாட்டீங்க, அவங்களா உங்களை தேடி மீண்டும் உங்க வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறாங்க. அப்படி அவர்கள் வரும்போது உங்கள் மூலமா நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் இவர்கள் மூலமா உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. விருச்சிகத்துக்கு மாற்றங்கள் நிறைந்த காலகட்டமா இது இருக்க போகுதுங்க. உச்சம் பெற்ற ராசி அதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தான அதிபதி சூரியனோட சேர்க்கை பெறாருங்க. இதனால தொழில்ல முன்னேற்றம் உண்டாகுமுங்க. பணிபுரியும் இடத்துல செல்வாக்கு உயருமுங்க. உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை தானாக வந்து சேருமுங்க. தாய் தந்தை வழி ஆதரவு உண்டுங்க. பொருளாதாரம் உயருமுங்க. கடன்களை படிப்படியா குறைப்பதுல தீவிரம் காட்டுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வருமுங்க. உங்கள் பெயரில் சொத்து வாங்கும் யோகம் உண்டாகுமுங்க. அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளும் ஈடேறுமுங்க. உடல் நலன்கள முன்னேற்றம் இருக்குமுங்க. குடும்பத்தினரால ஏற்பட்ட மன சஞ்சலம் சீராகுமுங்க. கணவன் மனைவி உறவுல அன்பு மிளிருமுங்க. புதுவிதமான பொருட்களை வாங்க வேண்டும்ங்கிற ஆசை அதிகம் உண்டாகுமுங்க. கடன் பிரச்சனைகள் குறையுமுங்க. புத்திர பிராப்தம் கிடைக்குமுங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடும் போது பொறுமையும் நிதானமும் தேவைங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதால தன்னம்பிக்கை கூடுமுங்க. இந்த காலகட்டத்துல புத்தி கூர்மையுடன் எதையும் செய்வீர்கள். எதிர்காலம் தொடர்பான திட்டங்கள் மனதுல தோன்றுமுங்க. எதையும் முன்னேற்பாட்டுடன் செய்வீர்கள். விவேகம் உண்டாகுமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமாக நடந்து முடிய திறமையாக செயல்படுவீங்கங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீர்கள். எதிலும் அவசரப்படாமல் இருப்பது நல்லதுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் ஏற்கனவே செய்த திறமையான பணிகளுக்கு உரிய நற்பலன்களை பெறுவார்கள்ங்க. குடும்பத்துல தாய் வழி உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்குமுங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேருமுங்க. நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு நன்மை கிடைக்க பெறுவீர்கள். பண வசதி கூடுமுங்க. குழந்தைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் அதுல இருக்கும் நல்லது கெட்டதா ஆராய்ந்து பார்த்த பின் தான் அதுல ஈடுபடுவது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு பணவரத்து திருப்தி தருமுங்க. அரசியல் துறையினருக்கு முன்னேற்றம் காணப்படுமுங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையுமுங்க. செலவுகளில் திட்டமிடல் தேவைப்படும் காலகட்டமா இது இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை வழிபடுமுங்க. உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பார்கள். பிள்ளைகளால பெருமை உண்டாகுமுங்க. சிலருக்கு உறவினர்களால சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. சிலருக்கு வெளியூர்கள்ல இருக்கும் புகழ்பெற்ற புனித தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீர்கள். அலுவலகத்துல நீண்ட நாட்களா எதிர்பார்த்த சலுகை இப்போது கிடைக்குமுங்க. சிலருக்கு அவர்கள் விரும்பிய இடத்துக்கு மாற்றம் கிடைக்குமுங்க. சக ஊழியர்கள் உங்கள் பணிகள்ல உதவி செய்வார்கள். வியாபாரத்துறையில இருப்பவங்களுக்கு வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமா வரும் என்றாலும் அதற்காக மிகவும் உழைக்க வேண்டி இருக்குமுங்க. வங்கி கடன் உதவி கிடைக்குமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகுமுங்க. சகோதரர் மூலம் பண வரவு பண வரவுக்கும் பொருள் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உள்ளதுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்களா? முதலாவதா விசாகம் நான்காம் பாதமுங்க. இந்த காலகட்டத்துல சிறு பிரச்சனையாக இருந்தாலும் கவனமுடன் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்துல தடைகள் இருக்குமுங்க. பொறுமையாக கையாள்வதன் மூலமா பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாமுங்க. மிகவும் பொறுமையாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இதுங்க. மாணவர்கள் எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவனத்தை சிதறவிடாமல் படிப்பது அவசியமுங்க. விளையாடும் போது கவனம் தேவைங்க. ரெண்டாவதா அனுச நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல எதிலும் லாபமான நிலை உங்களுக்கு காணப்படுமுங்க. எடுத்த காரியத்தை சிறப்பா செய்து முடிப்பீங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு பாராட்டு பெறுவீர்கள். எதிலும் தயக்கமோ பயமோ இருக்காதுங்க. தந்தையின் உடல் நிலையில கவனம் தேவைங்க. அவருக்காக செலவு செய்ய வேண்டி இருக்குமுங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாமுங்க. நண்பர்கள் மூலம் நன்மை உண்டாகுமுங்க. மூன்றாவதா கேட்டை நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரத்துல லாபம் கூடுமுங்க. ஆனா கைக்கு பணம் கிடைப்பதுல தாமதம் ஏற்படுமுங்க. புதிய ஆர்டர்கள் கூடுதலாக உழைப்பதன் பேர்ல கிடைக்குமுங்க. வாடியா வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முற்படுவீர்கள். உத்தியோகத்துல இருப்பவர்கள் மேன்மை அடைவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்வார்கள். கணவன் மனைவிக்கிடையே சில்லறை பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. பிள்ளைகள் மூலம் மதிப்பு உயருமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா நான்கு மற்றும் ஒன்பதுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாளுங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா காசி விசாலா விசாலாட்சியை வழிபட எதிர்ப்புகள் அகலுமுங்க. காரிய தடை நீங்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.